இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இயேசுவே ஆண்டவரே, உமது பெயரால் நாங்கள் நம்பிக்கையோடு கேட்கின்ற வேண்டுதல்களுக்கு நீர் எங்களுக்கு விடுதலை கொடுக்கின்றீர். உம்மை நம்பி வரும்பொழுது எங்களுக்கு அற்புதங்களை செய்கின்றீர். நீர் சொல்கிற வார்த்தைகளை கேட்டு நடக்கும் பொழுது நாங்கள் ஆசீர்வாதங்களை பெறுகின்றோம். நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துகின்ற உமது மேலான கிருபைக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இயேசுவின் பெயரால் நாம் வேண்டும் பொழுது அதை பெற்றுக்கொள்கின்றோம் என்றும், இயேசுவின் பெயரை நாம் மேன்மைப்படுத்த வேண்டும் என்றும், அவருடைய பெயரால் பல அற்புதங்கள் நடக்கும் என்பதை தெளிவுபடுத்துகின்றது. ஆண்டவரின் அருள் பிரசன்னத்தில் இருக்கிற நாம் இதோ இயேசு கிறிஸ்துவில் நம்பிக்கை வைத்து நாம் கேட்போம். நாம் கேட்பதை அவர் நமக்கு கண்டிப்பாக தருவார். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குருட்டு வழிகாட்டிகளை பற்றி கூறுகின்றார். அவர்களுக்கு ஐயோ கேடு என்று சொல்லுகிறார். வெளிவேட வாழ்க்கையை நாம் விட்டுவிட்டு நல்வாழ்க்கை வாழ வேண்டும் என்று கூறுகின்றார். வெளிவேடக்காரருக்கு இயேசு கிறிஸ்து கூறுகிறார், ஐயோ கேடு என்று. பரிசேயருக்கும் அறிஞர்களுக்கும் ஐயோ கேடு என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அவர்கள் சொல்வதை செயல்களில் காண்பிக்கவில்லை. வெளிவேட வாழ்க்கை கடவுளுக்கு புறம்பானது என்பதை இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்துகின்றார். ஆண்டவரின் அருள் பிரசன்னத்தில் இருக்கிற நாம் கடவுள் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பயன்படுத்தி கடவுளுக்கு ஏற்றவர்களாக வாழும் பொழுது கடவுள் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆண்டவரே, எங்களுக்காகவும் எங்களோடு வாழ்கின்ற மக்களுக்காகவும் உலகில் நோயால் அவதிப்படுகிற மக்களுக்காகவும் எங்களிடத்தில் யாரெல்லாம் ஜெபத்தை கேட்டார்களோ அவர்களுக்காகவும் ஜெபிக்கின்றோம். உமது அருள் பிரசன்னத்திலிருந்து நாங்கள் ஜெபிக்கும் பொழுது நீர் எங்களுக்கு ஆறுதலும் ஆசீரும் கொடுக்கின்றீர். எங்களை ஆசீர்வதியும். நாங்கள் உடல் உள்ள ஆன்மீக நலத்துடன் வாழ அருள்தாரும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.